எல்லோருக்கும் வணக்கம். இது நம்மளுடைய மாங்கல்யா சிட்டி. இதுவில் இரண்டு ஃபேஸ் உள்ளனர். ஃபேஸ் ஒன்று, ஃபேஸ் இரண்டு இருக்கு. இங்கே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி போடலாம் அல்லது வீடு கட்டலாம். அவடியில் நிலம் வாங்குவதன் நன்மைகள். அவடி சென்னை மேற்கு பகுதியிலுள்ள ஒரு முக்கியமான வளர்ந்து வரும் இடமாகும். இங்கு நிலம் வாங்குவது பல்வேறு நன்மைகளை தரும். ஒன்று. இடப்பிரதானம் மற்றும் போக்குவரத்து வசதி. அவடி ரயில் நிலையம் மூலம் சென்னையின் பல பகுதிகளுக்கும் எளிதாக செல்லலாம். சென்னை திருத்தணி நெடுஞ்சாலை வழியாக வாகன போக்குவரத்து விரைவாக இருக்கும். எதிர்காலத்தில் மெட்ரோ ரயில் விரிவாக்க திட்டம் மூலம் மேலும் வசதிகள் உருவாகும். இரண்டு. குறைந்த விலையில் நிலம், உயர்ந்த மதிப்பு வாய்ப்பு. சென்னை மைய பகுதிகளுடன் ஒப்பிடும் போது அவடியில் நில விலை குறைவாக உள்ளது. தற்போதைய நில விலை சதுர யார்டுக்கு சுமார் இருபத்தாறாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றொன்பது ரூபாய் இருக்கும் மாதிரி விலை. வளர்ச்சியின் காரணமாக இந்த விலை நாளடைவில் அதிகரிக்கும். மூன்று. வேலை வாய்ப்புகளுக்கு அருகாமையில் பாதுகாப்பு துறை நிறுவனங்கள் Heavy Vehicles Factory, C V R D E, Air Force Station இங்கு உள்ளன. அம்பத்தூர் தொழில்துறை பகுதி மற்றும் பட்டாபிரம் TIDEL Park போன்ற தொழில் வளாகங்கள் அருகில் உள்ளன. வேலைக்காரர்களுக்கு வசதியான வசிப்பிடம் தேவைப்படும். நான்கு. கல்வி மற்றும் மருத்துவ வசதிகள். வேலம்மாள், கெந்திரிய வித்யாலயா, வேல் டெக் போன்ற முன்னணி பள்ளி, கல்லூரிகள் உள்ளன. ஸ்ரீ சுதர்சனம் ஹாஸ்பிட்டல், கே. சி. மல்டிஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் போன்ற மருத்துவமனைகள் உள்ளன. ஐந்து. வளர்ந்து வரும் உட்கட்டமைப்பு. சென்னை பெரிபெரல் ரிங் ரோடு பிஆர்ஆர் திட்டம் போக்குவரத்தை மேம்படுத்தும். அவடி பூந்தமல்லி உயர்சாலை திட்டம் இயக்கத்தில் உள்ளது. அவடி ரயில் நிலையம் புதுப்பிப்பு பணிகள் நடைபெறுகின்றன. முதலீட்டு பார்வையில் அவடி வளர்ச்சி மற்றும் நில மதிப்பு அதிகரிக்கும் வாய்ப்பு கொண்ட இடமாக இருப்பதால் இங்கு நிலம் வாங்குவது ஒரு நல்ல முதலீடாகும். நீங்கள் அவடியில் ஒரு நிலத்தை ஆராய நினைத்தால், விசேஷ தகவல்கள் அல்லது இட வரம்புகள் தேவைப்பட்டால் எனக்கு தெரியப்படுத்துங்கள், உதவ விரும்புகிறேன்.